ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதேசி விரதம் இருந்த புண்ணிய பலனை தரக்கூடிய நாள்தான் தான் வைகுண்ட ஏகாதேசி இந்த நாளில் ஏகாதேசி விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் வாழ்க்கைக்கு பிறகு வைகுண்ட பதவி கிடைப்பதுடன் வாழும்போது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான நலன்களையும் தரக்கூடியதாகும் வைகுண்ட ஏகாதேசி நாளில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பக்தியுடன் பெருமாளின் திருவடிகளை கதி என்று பற்றியிருக்கிறார்களோ அவருக்கு பெருமாள் பரிபூர்ண அருள் தருவார் இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்போது துவங்கி எப்போது முடிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாமா வைணவர்கள் மட்டுமின்றி அனைவராலும் அதிகம் எதிர்பார்க்கப்படும் ஒரு புண்ணிய பலன் தரும் நாள்தான் வைகுண்ட ஏகாதசி தினம் மாததோறும் இரண்டு ஏகாதசி விரதம் வருதத்துக்கு இருபத்தி நான்கு அல்லது இருபத்தைந்து ஏகாதசி வந்தாலும் மார்கழி மாத வளர்ப்பிறையில் வரும் ஏகாதசியான வைகுண்ட ஏகாதேசி தான் அனைத்து ஏகாதேசிகளிலும் விட மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுது இந்த நாளில் விரதம் இருந்து இரவு கண்விழித்தால் பாவங்கள் நீங்கி வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும் என்பது நம்ம நம்பிக்கை இதனால் காலங்காலமாக வைகுண்ட ஏகாதேசி விரதம் கடைபிடிப்பதை வழக்கமாக வைத்துள்ளார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி டிசம்பர் என இரண்டு வைகுண்ட ஏகாதேசிகள் அமைந்துள்ளது இதில் முதலில் வரும் வைகுண்ட ஏகாதேசி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை வருது இது கிருத்திக நட்சத்திரம் ஒரு நாளில் அமைந்துள்ளதா கூடுதல் விசேஷமானதாக கருதப்படுது ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னெண்டு நாலு மணிக்கு துவங்கி ஜனவரி பத்தாம் தேதி காலை பத்து ரெண்டு வர மட்டும்தான் ஏகாதசி திதி உள்ளது அதுக்கு பிறகு துவாதேசி துவங்கி விடுது இதனால் இரண்டில் எந்த நாளை வைகுண்ட ஏகாதேசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற குழப்பம் பலருக்கு ஏற்பட்டுள்ளது இந்த நாளை வைகுண்ட ஏகாதேசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் எந்த நாளில் விரதத்தை துவங்கி எப்போது பாரணை செய்து உபவாசத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாமா ஒரு நாளின் சூரிய உதய நேரமான காலை ஐந்து ஐம்பது முதல் ஆறு முப்பது மணி வரையிலான நேரத்தில் என்ன திதி நட்சத்திரம் உள்ளதோ அதுவே அந்த நாளுக்கான திதி நட்சத்திரமாக கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என பஞ்சாங்க சாஸ்திர விதிகள் சொல்கின்றன அந்த வகையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு தான் ஏகாதசி திதி துவங்குகிறது அதனால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசியாக கருத முடியாது ஆனால் ஜனவரி பத்தாம் தேதி சூரிய உதய நேரத்தின் போது தான் ஏகாதசி திதி உள்ளதால் அந்த நாளை வைகுண்ட ஏகாதசி தினமாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பெருமாள் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும் ஜனவரி ஒன்பதாம் தேதி பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு ஏகாதசி திதி துவங்கினாலும் அன்று காலையிலே விரதத்தை துவங்கிவிட வேண்டும் அன்று நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து ஜனவரி ஒன்பதாம் தேதி இரவு முழுவதும் கண்விழிக்க வேண்டும் ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலை அனைத்து வைணவ தலங்களிலும் சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழும் அதாவது சொர்க்கவாசல் திறப்பதற்கு முன்பான நேரத்தில் கண்விழித்து பெருமாளை போற்றி வழிபட வேண்டும் என்பதே ஐதீகம் ஜனவரி ஒன்பதாம் தேதி முழுவதும் உபவாசமாக இருந்து அன்று இரவு முழுவதும் கண்விழிக்க வேண்டும் ஜனவரி ஒன்பதாம் தேதி பகலில் தூங்கக்கூடாது ஜனவரி பத்தாம் தேதி காலை சொர்க்கவாசல் திறப்பை தரிசனம் செய்ய வேண்டும் ஜனவரி பத்தாம் தேதி பகலில் இரண்டு மணிக்கு பிறகு பாரணை செய்யும் நேரத்தில் பலவிதமான காய்கறிகள் கொண்டு சமைத்து உணவு சாப்பிட்டு உபவாசத்தை நிறைவு செய்துவிட வேண்டும் அதற்கு பிறகு தூங்காமல் விரதத்தை தொடர வேண்டும் அன்று இரவு விளக்கேற்றி வழிபட்டு பெருமாளுக்கு பூஜை செய்த பிறகு எளிமையான உணவை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம் ஜனவரி பத்தாம் தேதி இரவு தூங்கி கொள்ளலாம் ஆனால் ஜனவரி பத்தாம் தேதி பகலில் தூங்கக்கூடாது வாசரே அ தந்து காக்கின்ற பரதாமனே